அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஊடகங்களில் ஒரு செய்தி பரவிக்கொண்டே இருக்குது. அதாவது ஒரு நாத்தாக்கா கிழவனோட ஆபாச கிறுக்கு பேச்சு. பெத்த தாயையும் மகளையும் பேத்திகளையும் காமமாக பார்க்கும் அந்த கிழவனுடைய பேச்சு மிகவும் வெட்கக்கேடானது. அந்த ஆள் பெரியாரை கேவலப்படுத்துகிறதா நினச்சிக்கிட்டு ஒரு பெண்ணை, அதாவது மதிவதனியை கேவலப்படுத்தி இருக்காரு அந்த நாத்தாக கிழவன். அவர் மீது ஆபாசமாக பேசுனதுக்காக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் நியாயம், தர்மம். சீமாங்கட்சியை சேர்ந்தவங்க தவிர 100க்கு 90% தமிழ்நாட்டு பெண்கள் பெரியார் கருத்தை ஒன்றி போகிற பெண்களாக தான் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டுருக்காங்க. அத்தகைய தாய் குலத்தை கொள்கை நோக்கை பற்றி பேசாமல் ஆபாச நோக்கில் இந்த கிழவன் பேசியிருக்காரு. இவர் மற்ற பெண்களை பார்த்து இப்படி கேள்வி கேட்க முடியுமா? அப்படி கேள்வி கேட்டால் என்ன தான் நடக்கும்? இவனுக்கு தான் தமிழை, தமிழ்நாட்டை, தமிழ் மொழியை, தமிழ் பண்பாட்டை, ஒழுக்கத்தை, கற்பை, காதலை, பெண்கள் உரிமையை காப்பாற்ற போகிறானுங்களாம். கேட்டால் வெக்கக்கேடு, கேவலம், அவமானம். இதுக்கு விரைவில் ஒரு முடிவு கட்டணும். அப்போ தான் இது போன்ற கிழவர்கள் பேச மாட்டார்.